ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். நாம் நேற்றைய தினத்திலேயும் கூட எபிரெயர் புஸ்தகத்தை குறித்து வாசிக்கும் பொழுது அதிலே எப்படி கிறிஸ்து பிரதான ஆசாரியருக்கு ஒப்பிடப்பட்டு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியே பிரதான ஆசாரியராக காணப்பட்டார் என்பதை குறித்ததான காரியங்களை பார்த்தோம். அதே போல முதலாம் உடன்படிக்கைக்கும் இரண்டாம் உடன்படிக்கைக்குமான வித்தியாசங்களை எபிரேயருடைய ஆக்கியோன் சொல்ல ஆரம்பித்ததை நாம் பார்த்தோம். இன்றைக்கும் கூட நாம் 9ஆம் அதிகாரம் முதல் 11ஆம் அதிகாரம் வரையிலான பகுதிகளை பார்க்க இருக்கிறோம். 9ஆம் அதிகாரத்திலே முதலாவது உடன்படிக்கையின் ஆராதனை முறைமைகளை குறித்து கூறும் பொழுது ஆசரிப்பு கூடாரம் உண்டாக்கப்பட்டதான காரியத்தையும் எப்படியாக அந்த ஆசரிப்பு கூடாரம் அமைக்கப்பட்டிருந்தது என்பதையும் குறித்து விளக்கத்தை மறுபடியுமாக இங்கே காண முடிகிறது. முந்தின பாகத்திலே குத்து விளக்கு, மேஜை, தேவ சமூக அப்பங்கள் இருந்தன. அது பரிசுத்த ஸ்தலமாக கருதப்பட்டது. இந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக தினமும் ஆசாரியர்கள் ஆராதனை முறைமையின்படியே செலுத்தி வந்தார்கள். அது முதலாம் கூடாரம் என்று இங்கு அழைக்கப்படுகிறது. இரண்டாம் கூடாரமாகிய மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரதான ஆசாரியன் வருஷத்திலே ஒரு முறை பிரவேசிப்பார். அங்கே இரத்தத்தை தனக்காகவும் ஜனங்களுக்காகவும் அவர்களுடைய தப்பிதங்களுக்காக செலுத்தி வருவார். அந்த பரிசுத்த ஸ்தலமாகிய முதலாம் கூடாரம் இக்காலத்திலே இருக்கிறதான ஆராதனை முறைகளுக்கும் ஒப்பாக கருதப்படுகிறது. இன்று நாம் காணிக்கைகளை செலுத்துகிறோம், பலிகளை செலுத்துகிறோம், ஆண்டவருக்கு ஆராதனை செய்கிறோம். கிறிஸ்துவோ பிரதான ஆசாரியராக வெளிப்பட்டதினாலே அவர் கைகளினால் செய்யப்பட்டதான இந்த கூடாரத்தின் வழியாக அல்ல, பெரிதும் உத்தமமான கூடாரத்தின் வழியாகவும் வெள்ளாட்டுக்கடா இளங்காளை முதலானவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தையே சிந்தினதினாலே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக பிரவேசித்து நமக்கு நித்திய மீட்பை உண்டு பண்ணியிருக்கிறார். அதாவது ஒரு காளையோ ஒரு வெள்ளாட்டுக்கடாவோ இரத்தம் சிந்தி பலி செலுத்தப்படுகிறதுனாலே ஒரு மீட்பு உண்டாகிறது என்கிறது உண்மையானால், நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்றவராக காத்து கொண்டதான அந்த தேவன் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்ததினாலே, அவருடைய இரத்தம் சிந்தப்பட்டதினாலே நமக்கு மீட்பு உண்டாவது அதிக நிச்சயமாக இருக்கிறது என்று பவுல் கூறுகிறார். பிரதான ஆசாரியன் வருஷத்திற்கு ஒரு முறை அந்த இரத்தத்தோடே பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கிறது போல கிறிஸ்துவும் கூட அநேக தரம் தம்மை பலியிட வேண்டியது அவசியமாக காணப்படவில்லை. உலகம் உண்டானது முதற்கொண்டு அநேக தரம் அவர் பாடுபட வேண்டியதாக இருந்திருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் அவர் தம்மை தாமே ஒரே தரம் பலியாக்கும்படியாக வெளிப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்படியாக ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயம் தீர்க்கப்படுவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே கிறிஸ்துவும் நம்முடைய எல்லாருடைய பாவங்களையும் சுமந்து அவர் ஒரே தரம் நம்மை பலியாக ஒப்பு கொடுத்து தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படியாக இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார் என்று சொல்லி பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ச்சியாக 10ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது முதலாம் வசனம் இப்படியாக கூறுகிறது. இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்தி வருகிறவர்களை ஒரு காலம் பூரணப்படுத்த மாட்டாது என்று சொல்லி கூறுகிறது. அதாவது முந்தின அதிகாரத்திலே எப்படி வருஷந்தோறும் அந்த பலி செலுத்தப்பட்டது, ஆனால் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே ஒரே தரம் மரித்தார், முழு மனுக்குலத்தின் பாவத்தையும் சுமந்தார் என்கிறதான காரியத்தை அறிந்து கொண்டோமோ அதையே இங்கு விளக்குகிறதாக நாம் பார்க்கிறோம். நியாயப்பிரமாணம் எப்பொழுதும் ஒரு மனிதனை பரிசுத்தமாக்க முடியாது. ஆனால் கிறிஸ்து சிலுவையிலே மரித்ததினாலே நாம் அதை விசுவாசிக்கும் பொழுது ரட்சிக்கப்படுகிறோம் என்கிறதான காரியம் உணர்த்தப்படுகிறது. நாம் ஏற்கனவே சொன்னது போல எபிரேயர் நிருபமானது யூதர்களுக்கு எபிரேயர்களுக்கு எழுதப்பட்டதாக பார்க்கிறோம். அதாவது பவுல் வாழ்ந்த காலத்திலேயும் கூட கிறிஸ்து மரித்து உயிரோடு எழும்பினதை நம்பாத யூதர்கள் இப்பொழுதும் வருஷந்தோறும் போய் அந்த ஆலயத்திலே பலி செலுத்துகிறதான வழக்கத்தை கொண்டிருந்தார்கள். இதை திருத்தும்படியாக, அவர்களை உணர்த்தும்படியாகவே இந்த வார்த்தையானது சொல்லப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். அன்று எத்தனை பேர் கேட்டார்களோ நமக்கு தெரியாது. ஆனால் கிபி 70ஆம் வருடத்திலே அந்த எருசலேம் ஆலயமானது இடிக்கப்பட்ட பொழுது இந்த வழக்கம் நின்று போனதை நாம் வாசிக்க முடியும். தொடர்ந்து அந்த 10ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், எப்படியாக ஆசாரியன் வருடந்தோறும் அந்த பலியை செலுத்தினான், ஆனால் இங்கோ கிறிஸ்து தான் பிரதான ஆசாரியனாக தம்மையே பலியாக ஒரு முறை ஒப்பு கொடுத்தார் என்கிறதான காரியத்தை விளக்கி கூறுகிறதை நாம் காண முடியும். 14ஆம் வசனம், ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினால் இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார் என்று கூறுகிறதை நாம் காண முடியும். 19ஆம் வசனத்திலே, ஆகவே சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால், அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரக்கத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறதினாலும், தேவனுடைய வீட்டின் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியாலும், துர்மனசாட்சி நீங்கி தெளிந்த இருதயம் உள்ளவர்களாக, சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாக, உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூர்ண நிச்சயத்தோடும் நாம் சேரக்கடவோம் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம்.
அதாவது கிறிஸ்து நமக்காக மரித்தது உண்மைதான், அவருடைய இரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது உண்மைதான். ஆனால் நாமோ துர்மனசாட்சி நீங்கி தெளிந்த இருதயம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். சுத்தமான ஜலத்தினாலே கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். உண்மையுள்ள இருதயத்தோடு விசுவாசத்தின் பூர்ண நிச்சயத்தோடு காணப்பட வேண்டும் என்பதாக கூறுகிறார். தொடர்ந்து 25ஆம் வசனத்திலே சபை கூடி வருதல் ஏன் அவசியம் என்பதை அவர் கூறுகிறார். சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வேண்டும். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாக புத்தி சொல்ல வேண்டும் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்போ சபை கூடி வருதல் என்பது நம்முடைய சுத்தமான இருதயத்தை காத்துக்கொள்வதற்கும் உண்மையுள்ள இருதயத்தோடு அந்த விசுவாச வாழ்க்கையிலே ஓடுவதற்கும் அவசியமான ஒன்றாக காணப்படுகிறது. 26ஆம் வசனத்திலே சத்தியத்தை அறிவும் அறிய அடைந்த பின்பு நான் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி நமக்கு இருக்காது. ஆனால் நம் மீது அதற்கு பதிலாக நியாய தீர்ப்பு வரும், தேவனுடைய கோபாக்கினை வரும் என்பதாக எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். மோசேயினுடைய பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாமல் 2-3 சாட்சிகளின் வாக்கினாலே கொல்லப்பட்டான். தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்த செய்த உடன்படிக்கையை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவனுக்கு எவ்வளவு கொடிதான ஆக்கினை உண்டாகும் என்று சொல்லி யோசித்து பாருங்கள் என்று அவர் கூறுகிறார். பழி வாங்குதல் தேவனுக்குரியது, அவரே அதற்கேற்ற பதிலை தருவார். ஆண்டவர் நியாய தீர்ப்பு செய்கிற நீதியுள்ளவர் என்று நாம் அறிந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான நம்முடைய தைரியத்தை விட்டுவிடக் கூடாது. தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும் வரைக்கும் பொறுமையோடு நாம் ஓட வேண்டும். தேவன் நமக்கு வைத்திருக்கிறதை காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டதான வார்த்தையை நினைவு கூறுகிறதான பவுல், பின்வாங்கி போனால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்று ஆண்டவர் கூறுகிறதையும் உணர்த்துகிறார். நாமோ கெட்டுப்போக பின்வாங்குகிறவராயிராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று இந்த 10ஆம் அதிகாரத்தை முடிக்கிறார். அந்த விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது 11ஆம் அதிகாரத்திலே விசுவாசம் என்றால் என்ன, நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது. அதனாலே நம்முடைய முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். இந்த விசுவாசத்தினால் நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று இந்த ஆக்கியோன் கூறுகிறார்.
இதோடு நிறுத்திவிடாமல் பழைய ஏற்பாட்டிலே இருக்கிறதான விசுவாச வீரர்களின் பட்டியலையும் அவர்கள் ஏன் விசுவாச வீரர்கள் என்பதையும் இதிலே நாம் காண முடியும். ஆபேல், ஏனோக்கு, நோவா, ஆபிரகாம், சாராள் என்பவர்களை குறித்து கூறுவது முதல் ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, மோசேயினுடைய தாய், மோசே, இஸ்ரவேல் ஜனங்கள், ராகாப் போன்றவர்களை பற்றி குறிப்பிடுவது மாத்திரமல்லாமல் இன்னும் கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்கதரிசிகளையும் குறித்து விவரமாக சொன்னால் காலம் போதாது என்பதாக குறிப்பிடுகிறார். விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்னியின் உக்கிரத்தை அவித்தார்கள், இன்னும் பட்டயக்கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்திலே பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியர்களுடைய சேனைகளை முறியடித்தார்கள். இப்படிப்பட்டதான பராக்கிரமமான காரியங்களை அவர்கள் செய்தார்கள். காரணம் அவர்களுக்குள்ளாக இருந்ததான அந்த விசுவாசம் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடே பெற்றார்கள். இன்னும் சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். நிந்தைகளை, அடிகளை, கட்டுகளை, காவலை அனுபவித்தார்கள். கல்லெறி உண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள். செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். இவைகளை எல்லாம் தேவன் மேல் உள்ள விசுவாசத்தினாலே அவர்கள் செய்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. அவர்கள் வனாந்திரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடி விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருக்கிறார் என்று கூறி இந்த அதிகாரத்தை பவுல் முடிக்கிறார். பிரியமானவர்களே, இதனாலே நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? விசுவாசம் என்பது நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படையாக காணப்படுகிறது. நாம் காணாதவைகளை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, இவைகள் எல்லாம் நாம் அப்படிப்பட்டதான விசுவாசத்திலே உறுதிப்படும்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கும் நாம் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.